காலை தியானம் ஜனவரி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது ஆண்டவரிடம் கேளுங்கள், ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினைந்து. உங்கள் மகனுக்கு ஒரு பிரச்சனை பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு சொல்ல வேண்டும். ஆனால் அவன் உங்களிடம் பேசாமல் பக்கத்து வீட்டுக்காரிடத்தில் போய், எனக்கு ஒரு பிரச்சனை, என் அப்பா என்ன சொல்கிறார் என்று அவரிடம் கேட்டு சொல்லுங்கள் என்று அவன் சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படித்தான் தேவனாகிய நாம் அப்பாவிடம் இன்று பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். நேரடியாக அவரிடத்தில் பேசுவது இல்லை, குறி சொல்கிற போதகரிடம் பேசுகிறார்கள். அவர் கள்ள தரி தரிசனத்தால் கள்ள சகுனத்தையும் இல்லாத விஷயத்தையும் தம் இருதயத்தின் கபடத்தையும் உங்களுக்கு தீர்க்க தரிசனமால் சொல்கிறார்கள் என்று எரேமியா சொன்னது தான் நடந்து கொண்டிருக்கிறது. தற்செயலாக நடக்கிற சம்பவங்களை வைத்தும் சகுனம் பார்க்கிறார்கள். கல்கி கிருஷ்ணமூர்த்தி தமது சிறுவயது அனுபவம் ஒன்றை தமது புத்தகம் ஒன்றில் எழுதியிருக்கிறார். அவர் தனது உறவினர் ஒருவர் வீட்டிற்கு சென்றிருந்தார். அங்கு உறவினரின் மகன் பள்ளி இறுதி தேர்வு எழுதுவதற்காக புறப்பட்டு கொண்டிருந்தான். அவன் தாய் வெளியே சென்று அங்கும் இங்கும் நோட்டம் விட்டார். தெருக்கடியில் விதவை பெண் ஒருத்தி வந்து கொண்டிருந்தாள். அந்த அம்மா தன் மகளிடம் மகனிடம், மகனே வெளியே வராத என்று கத்தினான். மகன் வெளியே வரவில்லை. கொஞ்ச நேரம் கழித்து வெளியே வந்து பார்த்தான். தெரு வெறிச்சோடி இருந்தது. மகனே வா வா, தெருவில் யாரும் இல்லை என்று அவசரம் அவசரமாக கூப்பிட்டான். பையன் எழுந்து புறப்பட்டான். அந்த சமயம் பார்த்து தெருமுனையில் ஒரு ஒற்றை பிரயாணி ஒருவர் வந்து கொண்டிருந்தார். அந்த அந்த தாய் பதற்றத்தோடு, மகனே உள்ளே ஓடிவிடு ஓடிவிடு, சகுனம் சரியில்லை என்று கத்தினான். அவன் உள்ளே வந்து விட்டான். ஒற்றை பிரமணர் வீட்டை கடந்து போன பிறகு ஒரு சுமங்கலி பெண் தன் இடுப்பில் நிறைக்குடத்தோடு நடந்து வந்தாள். அம்மா உடனே மகனிடம், நீ உடனே புறப்படு, நல்ல சகுனம் என்று அம்மா மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொண்டே இருந்தாள். கொஞ்ச நேரத்தில் பையன் திரும்பி வந்து விட்டான். என்ன ஆயிற்று என்று பதறினான் அம்மா. அம்மா, தேர்வு துவக்கி அரை மணி நேரம் ஆகிவிட்டதால் நான் தேர்வு எழுத முடியவில்லை என்று கூறி என்ன வெளியே அனுப்பிவிட்டீர்கள் என்றார். நல்ல சகுனம் என்று அந்த அம்மா சொல்லி கொண்டார்கள். ஆனால் தேர்வு எழுத முடியாமல் போய்விட்டது. இதுவே நல்ல சுகுணம். சிந்தித்து பாருங்கள். தேவனே உம்மிடத்தில் அன்பு கூறுபவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடந்து வருகிறது என்று நம்மிடத்தில் மன்றாடி செபிப்போம். தேவனே, எல்லா நாட்களும் நல்ல நாட்களும் அப்பா கர்த்தாவே, எல்லாரும் அப்பா நல்ல மனிதர்கள் கர்த்தாவே. அப்படிப்பட்ட ஆண்டவருடைய என்ன சொல்கிற அதன்படி நான் கேட்கும்படி கிருபை செய்யும். அப்படிப்பட்ட அன்புள்ள பிள்ளைகளை காணப்பட எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.